இன்று ஞாயிற்றுக்கிழமையொரு சித்திரை மாதத்தின் amavasya. இந்த நாளை தவற விடாதீங்க. இரவு 12 மணிக்குள்ளே இந்த 2 பொருளை எரிங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அனைத்தும் தீரும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கும். கந்திருஷ்டி நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு சின்ன அகல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன பச்சை கற்பூரம், சின்ன துண்டு பச்சை கற்பூரம் இருந்தால் போட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், அப்படி இல்லைனாலும் ஓகே. ஸோ நமக்கு மெயினாக 2 பொருள் தேவை. ஒன்று பார்த்திங்கன்னா கிராம்பு, cloves, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பு ஒரு 3லேருந்து 5 எடுத்துக்கோங்க. மொட்டோடு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இதற்கு கூட நார்மலாக நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரம், பூங்கற்பூரம் இதை எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு கற்பூரம் எடுத்துக்கலாம், 3 கற்பூரம் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப நேரம் எரியணும் அப்படின்னா ஒரு 3 கற்பூரம் எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிடத்துக்குள்ள அப்படின்னா ஒரே ஒரு கற்பூரம் போதும். ஸோ ஒரு கற்பூரம், 3 கிராம்பு. இதை வந்து ஒரு சின்ன அகல் விளக்கில் எரியுங்க. எரிச்சு முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து அதை சொல்லுங்கள். கடன் பிரச்சனை தீரணும், வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல்கள் அதை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அது எரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து மைல்டாக ஒரு புகை வரும். அதை வந்து வீட்டோட கதவுகளுக்கு பின்னாடி எல்லாமே காமிங்க. இன்கேஸ் இரவு செய்கிறீங்க, ஒரு 11 மணிக்கு செய்கிறீங்க, இல்லை 11:30க்கு செய்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, அப்போ டிஸ்டர்ப் பண்ண முடியாது அப்படின்னா அப்போ நீங்கள் கதவுகளுக்கு பின்னாடி காமிக்க வேணாம். நீங்கள் ஜஸ்ட் அந்த வேண்டுதல் மட்டும் சொல்லிவிட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நாளை தினம் காலையில் எழுந்திரிச்சதுமே அதை மண்பாங்கான இடத்துல, தொட்டிகளில் இல்லை வீட்டோட கிச்சன் சிங்கில் கொட்டிடுங்க. இந்த பச்சை கற்பூரம், கிராம்பு, அதே மாதிரி நார்மல் கற்பூரம், இந்த 3 பொருள் இருந்தால் 3 பொருள் எரிங்க. இல்லைனா நார்மல் கற்பூரத்து கூட சேர்ந்து கிராம்பு வைத்து எரிங்க. இதுவே போதுமானது. இந்த கிராம்பு மகாலட்சுமி தாயாரோட அம்சம். மகாலட்சுமிக்கு பிடித்த பொருள், வாசம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். ஸோ இந்த கிராம்பு எரிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இது உங்களுடைய பண பிரச்சனை தீர்க்க உதவி செய்யும். அது மட்டும் இல்லை, கடன் அடையணும், நம்மக்கிட்ட பணம் சேரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்து பாருங்கள். நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். முடிஞ்சவங்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகள், ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்களை எது உங்களால் முடியுமோ அந்த நாட்களை செய்யுங்க. ராகுகாலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் எப்பொழுது வேணால் செய்யலாம். குறிப்பாக இன்றைய தினம் amavasya நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதாவது பிரபஞ்சத்தில் பௌர்ணமி, amavasai இந்த மாதிரியான நாட்களில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாட்களில் நம்ம இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். இன்கேஸ் அகல் விளக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த பொருள் வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தனியாக சின்னதாக ஒரு கப் இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதை செய்யும்போது கிழக்கு பார்த்து, அதாவது ஈஸ்ட் பார்த்து உட்காந்து நீங்கள் இதை செய்யுங்க. யார் வேணால் செய்யலாம், அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.